இன்றைக்கி ஸ்கூல் லஞ்சுக்கு வீட்டிலேயே சிக்கன் ரைஸ் செய்ய போகிறேன். சாஸ் எதுவும் இல்லாமல் வெள்ளைப்பூடு, ஒரு பெரிய வெங்காயம் வச்சுருக்கேன். பீன்ஸ் கொஞ்சம் நிறைய போட்டிருக்கேன் பிடிக்குங்கிறதுனால. கேரட்டு, கேப்சிகம். இங்கே வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து வேக வச்சிட்ருக்கேன். சிக்கன் பொரிக்கணும். பொரிச்சிட்டு நான் எப்படி சாஸ்லாம் இல்லாமல் வீட்லேயே எப்படி ஈஸியாக செய்கிறது அப்படிங்கிறது காமிக்கிறேன். பேனில் கொஞ்சம் பட்டர் போட்டிருக்கேன். இதில் கூட கொஞ்சம் நான் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு முட்டையை வந்து உடச்சி உள்ளே போட்டு ஸ்க்ரம்பிள் பண்ணி எடுக்க போகிறேன். இந்த சைடு வந்து சிக்கனை வந்து நான் பொரிச்சிட்ருக்கேன். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி பொரிச்சிட்ருக்கேன். இப்போ இதில் வந்து முட்டையை உள்ளே ஊற்றி ஸ்க்ரம்பிள் பண்ணி எடுத்துட்றேன். கூட முட்டைக்கு தேவையான பெப்பர் மட்டும், அப்புறம் கொஞ்சம் சால்ட்டு போட்டிருக்கேன். இது ஸ்க்ரம்பிள் பண்ணி எடுத்துடுறேன். முட்டை நிறைய போடலாம், ஆனால் எங்கள் வீட்டில் முட்டை நிறைய போட்டால் பிடிக்காது. ஸோ அதனால் நான் நிறைய போடலை, ஒரு முட்டை தான் போட்டிருக்கேன். முட்டையை ஸ்க்ரம்பிள் பண்ணிவிட்டு இதில் இப்போ பூண்டு போட்டுடுறேன். இப்போ வெங்காயம் போட்டுடுறேன். வெங்காயம் போட்டிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். என்கிட்ட வந்து இன்றைக்கி முட்டைக்கோஸ் இல்லை, ஸோ நான் வெங்காயம் போட்டிருக்கேன். இது வந்து கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட் ஆனால் போதும், ரொம்ப கலர் சேஞ்சு ப்ரௌன் ஆகணும் தேவையில்ல. பட்டர் சேர்த்துருக்கிறதுனால அது ப்ரௌன் கலராக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. வெங்காயம் இப்போ தான் போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குனா போதும். மீதி அப்புறம் எல்லா காயும் ஃபஸ்ட்டு கேரட்டையும் பீன்ஸையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா கேப்சிகம் போடுவேன். நான் வந்து கொஞ்சம் நல்லா வதக்கிடுவேன். ஏன்னா கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்து பச்சை ஸ்மெல் லைட்டாக அடித்தா கூட பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. ஸோ நல்லா வதக்கிடுவேன். வதக்கிட்டு தான் நான் வந்து ரைஸ் சேர்ப்பேன். ஸோ நான் அதை காமிக்கிறேன். இப்போ கேரட்டையும் பீன்ஸையும் போட்டுடுறேன். இப்போ இல்லை கேப்சிகமும் உள்ளே போட்டுடுறேன். இந்த ஸ்டேஜில் நான் வந்து கொஞ்சம் சில்லி பவுடர், அப்புறம் வந்து லைட்டாக மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு சிக்கன் மசாலா சேர்க்குறேன். சாஸ் எதுவும் சேர்க்கலை. இப்படி சேர்த்தா கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். காரம் அதிகமாக வேணும்னா கொஞ்சம் பெப்பர் தூள் போட்டுக்கலாம். நான் லஞ்ச் பாக்ஸ்க்கு வைக்கிறதுனால பெப்பர் போடலை. லைட்டாக ஏற்கனவே முட்டை ஸ்க்ரம்பிள் பண்ணும்போது போட்டிருக்கேன். ஸோ நான் அந்த மசாலா மட்டும் போடுறேன்.
சிக்கன் ரைஸில் இப்படி மஞ்சள் தூள்லாம் போடலாமான்னு யோசிக்காதீங்க. இப்படி செஞ்சு பாருங்கள், ரோட் சைடில் சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். ரெஸ்டாரண்ட்ஸில் போகும்போது அவங்க வந்து கொஞ்சம் சாஸ்லாம் ஊற்றி காரம் கம்மியாக தருவாங்க. இப்படி சாப்பிட்டிங்கன்னா நல்லா சுருக்குன்னு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. ரைஸில் வேறு உப்பு போட்டிருக்கேன், செக் பண்ணி பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ நான் சாப்பாடு ஆட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இந்தளவு வந்து நான் மசாலாலாம் போட்டதுனால இந்த கலரில் வந்திருக்கு. காரம் வந்து மீடியமாக தான் இருக்கும். பாஸ்மதி ரைஸும் நான் வந்து ரொம்ப ஸ்டிஃபாக வைக்கலை, கொஞ்சம் வேக வச்சு தான் வச்சுருக்கேன். ஏன்னா அப்போ தான் சாப்பிட லஞ்ச் பாக்ஸுக்கு நல்லாயிருக்கும், இல்லைன்னா ரொம்ப தேறிடும். ஸோ நான் இதில் வந்து இப்போ சிக்கனையும் முட்டையும் ஆட் பண்ணிவிட்டு ஃபைனலாக காமிச்சிட்றேன். இப்போ ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இதை நான் ஆற வச்சு பேக் பண்ணிடுவேன். நம்ம எக்ஸாக்டாக அப்படியே செய்யணும்னு கூட இல்லை, நம்ம ஃபேமிலிக்கு ஏற்றாப்புல மசாலாவை கூட்டி குறைச்சி போட்டுக்கலாம். ரைஸ் மட்டும் குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு பேக் பண்ணுறதா இருந்தேன்னா கொஞ்சம் வேக வச்சு பேக் பண்ணுங்கள். இந்த ஹோட்டலில் உள்ள மாதிரி ஸ்டிஃபாக வைக்கணும்னு நினைக்க வேண்டாம், அது நல்லா இருக்காது. மத்தியானம் சாப்பிடும்போது ஆறி போயிருக்கும். ஸோ இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா அவங்க நல்லா சாப்பிடுவாங்க, வயிறும் ஃபுல்லாயிரும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.